ஜெய் சத்குரு நாதா சாயிநாதா. நமஸ்காரம். நமக்கு எல்லாருக்குமே பூ கட்ட தெரியும் இல்லைங்களா? எல்லாருமே பூ கட்டுவீங்க தானே? ஓகே. பூ கட்டையில் நம்ம என்ன பண்ணுவோம்? ஒன்று டிவி பார்ப்போம், இல்லைன்னா யார்கிட்டயாவது பேசுவோம். ஆனால் இதெல்லாம் செய்யாமல் நான் ஒரு சின்ன அழகான ஒரு ட்ரிக் சொல்லி கொடுக்குறேன். நம்ம மூச்சு காற்று ஒரு நாளைக்கு எவ்வளோ எடுக்கிறோன்னு தெரியுங்களா? 21,600 தடவை நம்ம வந்து சுவாசம் பண்ணுறோம். உள் சுவாசமும் வெளி சுவாசமும் 21,600 சுவாசங்கள் நம்ம எடுக்கிறோம். அப்போது நம்ம என்ன செய்யலாம் அப்படின்னா, உங்களுக்கு பிடித்த ஒரு மூர்த்தி, இஷ்ட தேவதா இருக்கலாம், அல்லது சுவாமியாக இருக்கலாம், இல்லை குருநாதர்களாக இருக்கலாம், யாராக இருந்தாலும் அவர்களுடைய திருநாமம். இப்போ முருகா அப்படின்னா முருகா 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 இந்த மாதிரி இப்போ இப்படி போட்டு முருகா அப்படின்னு நம்ம டைப் பண்ணிட்டோம்னா இந்த முருகாங்கிற மந்திரம் இதுக்குள்ளே இருக்கும் இல்லையா? அதே போல் நான் யூஸ்வலாக பாபாவுக்கு மாலை கட்டையில் ஓம் ஜெய் சாயிநாதாய் நமஹா அப்படின்னு அழகாக ஒரு டைப் பண்ணிடுவேன். அதே போல் ஜெய் சாய்நாதா, ஓம் சாய்ராம் ஓம் சாய்ராம் ஓம் சாய்ராம் ஓம் சாய்ராம் ஓம் சாய்ராம் ஓம் சாய்ராம். அப்போ எப்போவெல்லாம் நம்ம பூ கட்டுறோமோ, எப்போவெல்லாம் அமைதியாக நம்ம உட்கார்ந்துருக்கிறோமோ, அந்த நாட்கள்லையும் அந்த நேரங்கள்லையும் ஓம் சாய்ராம் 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 சாய்ராம்னு சொன்னால் 21,600 எட்டுச்சுன்னா நம்ம சுவாமிக்கு இலவசமாக மூச்சு காத்த கொடுத்துருக்கிற சுவாமிக்கு நன்றி சொன்ன மாதிரி தானே. இலவசமாக கொடுத்துருக்கார். இப்போ ஆக்சிஜன்னா பயங்கர காஸ்ட்லி, ஆனால் இலவசமாக நம்ம மூச்சு காத்த தினம் தினம் சுவாசிச்சுட்டு இருக்கோம். அதை கொடுத்த இறை பெற்ற பெரிய வாழ் பெரிய அந்த தெய்வத்திற்கு, அந்த அனுகிரக மூர்த்திக்கு, அந்த ஆத்மார்த்த சுவாமிக்கு நம்ம நன்றி செலுத்தும் வகையில் அவருடைய திருநாமத்தை நாமமாக சொல்லிக்கொண்டே வரும் பொழுது அத்துணை ஐஸ்வர்யங்களும் நமக்கு கிடைக்கும். நாமும் அவருக்கு நன்றியுள்ளவர்களாக இருப்போம். செய்வோமா? ஜெய் சாய்ராம்.